ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி திருத்தலத்துடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானுடன் சேர்ந்து சொரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என்று இஸ்தலம் அழைக்கப்படுகிறது. பிற பிறகு அதுவே மருவி திருத்தணி என்றாகிறது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது. மிக பழமையான முருகன் கோவில் இது என்பது சொல்லப்படுகிறது. மூலவர் வந்து சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் வள்ளி தெய்வானை, தலவிருட்சம் மகுடமரம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம், சரவண பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம், மடச்செட்டிக்குளம், நல்லாங்குளம், புராண பெயர் சிறுதணி.
இப்போது திருத்தணி கோயிலோட ஸ்தல வரலாறு வந்து பார்க்கலாம். திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடவர்களின் தலைவனான நம்பிராஜன் இருந்தான். ஒருமுறை காட்டுக்குள் சென்றபொழுது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். இந்த குழந்தை திருமாலின் புதல்வி. சந்தர்ப்ப வசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான். பருவம் அடைந்த வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவி கொண்டாள். அவரது திருமேனி பட்டதும் வந்திருப்பது முருகன் என அறிந்து வள்ளி அவருடன் இணைந்தார். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பகுதியில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சன்னதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இஸ்தலம் திருத்தணிகை எனப்படும் திருத்தணி என சுருங்கியது. கோவில் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வருடத்தின் நாட்களை குறிக்கும் வகையில் முந்நூற்றி அறுபத்தைந்து படிகள் கொண்டதாக இக்கோயில் அமைந்திருக்கும். இங்குள்ள உற்சவர் சன்னதி ஒரு லட்சம் ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபம் உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை தேவயானை கல்யாண பரிசாக தந்த தலம் இது. இங்குள்ள மூலஸ்தானத்தில் முன் மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. அதுவும் முருகனை நோக்கி இல்லாமல் வாசலை நோக்கி பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனம். வேல் இல்லாத வேலன். மற்ற கோவில்களில் இருப்பது போல் இங்குள்ள முருகன் சிலைக்கு வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படும். சக்தி அஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடைய முருகன் காட்சி தருகின்றார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது.
மூலவர் நெஞ்சில் பள்ளம். சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால் போரிட்ட தன் அடையாளமாக இத்தலம் மூலவர் நெஞ்சில் பள்ளம் துவாரம் இப்பொழுது உள்ளது. முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ராய தீர்த்தம் மலையில் உள்ளது. மூலவர் சன்னதியில் மேல் உள்ள விமானம் ஆறு தளங்களை கொண்டது. இத்தலத்திற்கு குன்றுதோறாடல் என்று சிறப்பு பெயரும் உண்டு. அதேபோல் புஷ்பாஞ்சலி. முருகன் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்ற வென்றதன் அடிப்படையில் கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் மற்ற தலங்களில் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் நடப்பது இல்லை. அன்று முருகனை குளிர்விக்க ஆயிரம் கிலோ மலர்கள் புஷ்பாஞ்சலி செய்வர். இருப்பினும் முருகன் அருளை பெற வேண்டி கந்தசஷ்டி விழா கோலாகலமாக நடைபெறும். கஜவல்லி. இங்குள்ள கஜவல்லி வள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக அருள் பாலிக்கின்றனர். வலது கையில் வள்ளிக்குரிய தாமரை, இடது கையில் தெய்வானைக்குரிய
நீலோத்பவ மலர் வைத்திருக்கிறாள். தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் கஜவல்லியின் கிளி வாகன பவனி நடக்கும். சந்தன பிரசாதம். முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தனக்கல்லில் அரைக்கப்பட்டு சந்தனமே சாத்தப்படும். இதில் சிறிதளவு நீரில் கரைத்து குடித்தால் நோய் தீரும். விழா காலத்தில் இந்த பிரசாதம் கிடைக்கும். ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கார்த்திகையன்று கல்கார புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது. மூன்று நாள் நடக்கும் இந்த விழாவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருளியிருப்பார். இந்த நாளில் மலர் காவடி எடுத்து முருகனை வழிபடுவோர் நினைத்தது நிறைவேறும். ஆடி கார்த்திகையன்று தெப்ப திருவிழா நடக்கும். கடைசியாக விநாயகர் தரிசனம். அனைத்து கோவில்களிலும் விநாயகரை வழிபட்ட பிறகு தான் மற்ற தெய்வங்களை வழிபடுவது வழக்கம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் ஆபத் சகாய விநாயகரை கடைசியாக தான் வணங்கும் வழக்கம் உள்ளது. வேறு எங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை சன்னதியும் உள்ளது. வெந்நீர் அபிஷேகம். மூலஸ்தானத்திற்கு பின்புறம் உள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கைகளில் அட்சரமாலை, கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகன் தான் வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளியிருந்தார் என சொல்லப்படுகிறது. இவருக்கு மார்கழி திருவாதிரையில் வெந்நீரால் அபிஷேகம் நடக்கும். குளிர்காலம் என்பதால் முருகன் மீதான அன்பினால் இந்த அபிஷேகம் நடைபெறுகிறது. புத்தாண்டில் படிபூஜை.
புத்தாண்டில் முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் என முன்னூற்றி அறுபத்தைந்து படிகளிலும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகழ் பாடி வருகின்றனர். அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பிறகு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. தமிழ் புத்தாண்டில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகமும் நடக்கின்றது. நான்கு நாய்களுடன் பைரவர். இந்த தலத்தில் நான்கு நாய் வாகனங்களுடன் உள்ள பைரவரை தரிசிக்கலாம். ஒரு நாய் பைரவருக்கு பின்புறமும் மூன்று நாய்கள் பீடத்தை சுற்றியும் உள்ளன. இவை நான்கும் வேதங்களாக கருதப்படுகிறது. இவரை வழிபட்டால் கல்வியில் புலமை பெற முடியும். இரண்டு திருக்கல்யாணம். சித்திரை பிரம்மோற்சவத்தில் தெய்வானை திருமணமும் மாசியில் வள்ளி திருமணமும் நடக்கின்றது. பள்ளியறை பூஜையின் போது ஒரு நாள் தெய்வானையும் ஒரு நாள் வள்ளியுமாக முருகனுக்கு அருள் செய்கிறார். கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோவில் தொடர்ந்து திறந்திருக்கும்.